ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னை வணக்க மாதத்தில் இன்று நிறைவாக மரியன்னையின் திருப்பெயரான நோயுற்றோரின் ஆரோக்கியமே என்னும் திருப்பெயரை உங்களோடு தியானிக்க விரும்புகின்றேன். மரியன்னை மன்றாட்டு மாலையில் நோயுற்றோரின் ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், health of the sick pray for us என்று நாம் வேண்டுகிறோம். அதில் நோயுற்றோரின் ஆரோக்கியமே என்னும் சொல் நம்ம எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பான ஒரு பெயர். காரணம், நம்முடைய தாயை நாம் ஆரோக்கிய அன்னை, ஆரோக்கிய தாய் என்று அழைக்கின்றோம். நோயுற்றோர் எல்லோரும் அந்த தாயின் திருத்தலங்களுக்கு சென்று அந்த தாயிடமிருந்து உடல் நலத்தை பெற்றுக்கொள்கிறோம், மன நலத்தை பெற்றுக்கொள்கிறோம், ஆன்ம நலத்தை பெற்றுக்கொள்கிறோம். எல்லோருக்கும் நலம் தரும் ஆரோக்கிய அன்னையாக நம் தாய் மரியா விளங்குகின்றார்கள். மார்க்கு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 56வது இறைமொழியில் இயேசுடைய நலம் தரும் பரிவை பற்றி வாசிக்கின்றோம். அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொதுவிடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தார்கள். இயேசுவைப் போலவே இயேசுவின் தாயும் பரிவு மிக்கவராக, நலம் தருபவராக, ஆரோக்கிய அன்னையாக இருக்கிறார். உலகம் முழுவதிலும் உள்ள மரியன்னை திருத்தலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். லூர்து, பாத்திமா, குவாட்டலுப்பே, லொரெட்டோ, நம்முடைய நாட்டில் வேளாங்கண்ணி, பூண்டி, தூத்துக்குடி பனிமயன்னை திருத்தலம் என்று பல மரியன்னை திருத்தலங்கள். இங்கெல்லாம் எத்துணை எத்துணை புதுமைகள் நடக்கின்றன. எத்தனை பேர் நலம் பெறுகிறார்கள், எத்தனை பேர் புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். மனநலமின்றி வந்தவர்கள், மனத்துயரோடு வந்தவர்கள் எல்லோரும் மன ஆறுதலோடு, அமைதியோடு, மகிழ்ச்சியோடு திரும்பிச் செல்கின்றார்கள். காரணம், இந்த தாய் ஆரோக்கியம் தருகின்ற தாயாக, நோயுற்றோருக்கு நலம் தரும் தாயாக இருக்கின்றார்கள். லூர்து நகரில் புதுமைகள் ஏராளம் நடக்கின்றன. அவற்றையெல்லாம் அவர்கள் ஆய்வு செய்வதற்கு ஒரு மருத்துவ குழுவை நியமித்திருக்கிறார்கள். அந்த குழு அந்த புதுமைகளை ஆய்வு செய்து இவை மருத்துவத்தால் எண்பிக்க முடியாத நிகழ்வுகள் என்று சொல்லி அவற்றைத்தான் புதுமைகள் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்விலோ எத்தனையோ புதுமைகள் ஒவ்வொரு நாளும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. நம் தாய் நலம் தரும் ஆரோக்கிய அன்னையாக, நோயுற்றோருக்கு நலம் தருவராக இருக்கிறார்கள். புனித ஜோஸ் மரிய எஸ்கிரிவா என்பவர் நம் காலத்தைய புனிதர். அவர் ஒரு மரியன்னை புனிதர். அவர் ஓப்பூஸ் தேயி என்கிற ஒரு பக்த சபையை உருவாக்கி எல்லா பொதுநிலையினரும் புனிதம் அடைய வேண்டும் என்பதற்காக அவர் சென்ற விடமெல்லாம் அவர் போதித்தார். பொதுநிலையினரை இந்த ஓப்புஸ் தேயி கடவுளின் பணி என்கிற பொதுநிலையினரின் இயக்கத்திலே அவர் அவர்களை சேர்த்து வழி நடத்தினார். மிகச்சிறந்த மரியன்னை மகன், மரியன்னை மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தவர். அவருக்கு நீரிழிவு நோய் இருந்தது. எனவே ஒவ்வொரு நாளும் இன்சுலின் போட வேண்டியிருந்தது. ஆனால் மாதா மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அவர் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்தவர். மான்சரோவா திருத்தலத்தில் உள்ள மரியன்னை மீது பக்தி கொண்டிருந்தார். குவாட்டுலப்பே மாதாவினுடைய படத்தை அவருடைய அலுவலகத்தில் வைத்திருந்தார். ரோமையிலே ஒரு நாள் அவருடைய வாழ்விலே மிகப்பெரிய ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. நண்பகல் 1 மணி அளவில் அவர் பகல் உணவு உண்பதற்காக சென்ற பொழுது மயங்கி கீழே விழுந்து விட்டார். என்ன காரணம் என்றால் அவருக்கு சர்க்கரை குறைந்து விட்டது. ஆகவே அவருடைய உதவியாளர் ஆல்வாரஸ் என்பவர் ஒரு இன்சுலினை ஊசியை கொண்டு செலுத்தினார். அது ஒரு புதிய ஒரு இன்சுலின். ஆகவே அந்த புதிய இன்சுலின் அவருக்கு அலர்ஜி, ஒவ்வாமை ஏற்பட்டு அவருடைய உடல் அசைவற்று போய்விட்டது, கண் பார்வை போய்விட்டது, அவர் இறக்கும் தருவாய்க்கு வந்து விட்டார். ஆகவே இந்த அருட்தந்தை ஜோஸ் மரிய எஸ்கிரிவா பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு என்று கத்தினார். அதாவது கன்ஃபெஷன், பாவ பொருத்தல் கொடுங்க. ஆல்வாரஸ் அவருக்கு பாவ பொருத்தல் கொடுத்தார். உடனடியாக அவருடைய வாயில் கொஞ்சம் சீனியை போட்டுவிட்டு மருத்துவரை அழைத்தார். மருத்துவர் வந்து பரிசோதித்து பார்த்தார். சிறிது நேரம் கழித்து ஜோஸ் மரிய எஸ்கிரிவா கண்களை திறந்து பார்த்தார். மருத்துவருக்கு நம்பவே முடியவில்லை. காரணம், இன்சுலின் ஒவ்வாமை வந்து யாரும் உயிர் பிழைத்ததே கிடையாது. அடைந்த ஜோஸ் மரிய எஸ்கிரிவா பிழைத்து விட்டார். அது மட்டுமல்ல, அன்றிலிருந்து அவருக்கு நீரிழிவு நோயே இல்லாமல் போய்விட்டது. இதற்கு அன்னை மரியாதான் காரணம் என்று கூறினார். ஆகவே நீரிழிவு நோயாளர்களை பாதுகாவலர் என்று சிலர் ஜோஸ்மரி எஸ்கிரிவா, புனித ஜோஸ்மரி எஸ்கிரிவாவை அழைக்கிறார்கள். ஆகவே நலம் தருகின்ற அன்னை என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. நோயுற்றோர் எல்லோரும் அந்த அன்னையை நாடுவோமாக, மனத்துயரற்றோர் எல்லோரும் அந்த அன்னையை நாடுவோமாக. நோயுற்றோரின் ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்குரியவர்களே, இந்த 30 நாட்களாக மரியனின் வணக்க மாதத்தில் மரியன்னை மன்றாட்டு மாலையில் உள்ள 30 மரியன்னையின் திருப்பெயர்களை உங்களோடு சேர்ந்து தியானித்ததில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பை தந்த இறைவனுக்கும் மாதா தொலைக்காட்சிக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். இறைவனுடைய திருவுளத்தால் வேறொரு சமயத்தில் நாம் சந்திக்கின்ற வரையில் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, வியப்புக்குரிய அன்னையே, நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைத்தவரின் அன்னையே, மீட்பரின் அன்னையே, பேரறிவு மிகு கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே, நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே, தந்தமய கோபுரமே, பொன்மயமான கோவிலே, உடன்படிக்கையின் பேழையே, விண்ணகத்தின் வாயிலே, விடியற்கால விண்மீனே, நோயுற்றோரின் ஆரோக்கியமே.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது லயோலா கல்லூரியின் சமூக மற்றும் அறிவியல் ஆய்வு மையத்தின் மூத்த ஆய்வாளரும் மூத்த பேராசிரியருமான திரு பெர்னாடிசாமி அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவர்களை சந்திப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, நீங்கள் ஒரு மூத்த பேராசிரியர், அதுவும் இல்லாமல் கத்தோலிக்க பின்னணியில் மிகுந்த பக்தி உள்ள குடும்பத்திலிருந்து வந்தவர். மரியன்னை பற்றி உங்களது பார்வை என்ன?
மரியன்னையை பற்றி இது வரைக்கும் நான் பார்த்தது, கேட்டது, அதே சமயத்தில் உணர்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மரியன்னையினுடைய வாழ்வில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை நான் எப்படி பார்க்குறேன், அதை எப்படி எனதாக்கி கொள்கிறேன் என்று சொன்னால், மரியன்னையினுடைய ஒரு ஆன்மீகம் ஒரு சுமக்கும் ஆன்மீகமாக இருந்தது.
அவங்க வந்து எல்லாமே வாழ்க்கையில் வந்த எல்லாத்தையுமே ஆண்டவரை வயிற்றில் சுமந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவரை வந்து இதயத்தில் சுமந்தார்கள். அதுக்கப்புறம் வந்த கஷ்டங்கள் எல்லாமே அவங்க வந்து சுமந்து கொண்டே இருந்தார்கள். அதனால் வந்து எப்பொழுதெல்லாம் வந்து ஒரு தொய்வு வருகின்றதோ, எப்போதெல்லாம் ஒரு கஷ்டம் வருகின்றதோ, எப்போதெல்லாம் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லாமல் இருக்கின்றதோ, அப்போதெல்லாம் வந்து மரியாளுடைய ஒரு சுமக்கும் ஆன்மீகம்தான் ஒரு பெரிய தைரியத்தையும் ஒரு பெரிய மன வலிமையையும் கொடுத்தது. அந்த விதத்தில் வந்து மற்றவர்கள் கஷ்டப்படும் போது கூட மரியாளை வந்து ஒரு உதாரணமாக காமிச்சு இந்த மாதிரி வந்து ஒரு சுமக்கும் ஆன்மீகத்திலேயே இருந்த இந்த ஒரு தாய் வந்து கட்டாயமாக நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மளை விடுவிப்பாங்க அப்படின்றத சொல்ல முடிந்தது.
இப்போது அனுதினமும் வந்து கத்தோலிக்க குடும்பங்களில் வந்து குடும்ப ஜெபம் வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் குடும்ப ஜெபம் செய்கிறது உண்டா? அதை பற்றி சொல்லுங்கள்.
எல்லா நாளும் உண்டு. இதை வந்து ஒரு பெருமையாகவோ ஒரு தற்புகழ்ச்சிக்காகவோ சொல்லவில்லை. எனக்கு தெரிந்த நாள்லேருந்து குடும்ப ஜெபம் உண்டு. ஜெபமாலை எல்லா நாளும் ஜெபித்து விட்டு தான் சாயங்காலத்தில் ஒன்று முக்கால்வாசி முடிஞ்ச வரைக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே செஞ்சுருவோம். அப்படி இல்லாட்டி சாப்பிட்ட பிறகு அந்த விதத்தில் வந்து எப்போல்லாம் தனிமையில் தனியாக இருக்கும்போது டைம் கிடைக்குதோ அப்போதெல்லாமோ ஜெபமாலை சொல்கிறதுக்கு. ஏன்னா ஜெபமாலையினுடைய ஒரு முக்கியமாக நான் என்ன பார்க்கின்றேன்னா, ஜெபமாலையில் எல்லாமே வந்து ஆண்டவருடைய வாழ்வை ஒட்டிய நிகழ்வுகள் தான். அதனால் வந்து ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம பார்த்தோம்னா ஆண்டவரை பற்றி தான் இருக்கும். அதனால் வந்து மரியாதையின் மூலமாக ஆண்டவர் என்பது வந்து இன்னும் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிவது வந்து ஜெபமாலை மூலமாகத்தான். அதனால் வந்து ஜெபமாலை சொல்லும் பொழுது வந்து நம்மளோட ஆண்டவரை பற்றிய வாழ்க்கையும் அவரை பற்றிய புரிதலும் இன்னும் அதிகமாகிறதுக்கு ஜெபமாலை இன்னும் அதிகமாக உதவி செய்கின்றது.
மரியன்னை அப்படின்னு சொன்னாவே இப்போ அம்மா கிட்ட வந்து நம்ம எப்போவுமே பிள்ளைகள் வந்து கேட்டு தான் பழக்கம் நம்ம குடும்பத்தில் கூட. அதே மாதிரி மரியன்னைன்னு சொன்னாவே ஒரு படி மேலே போயிட்டு நம்ம வேண்டுதலை வந்து நம்ம வந்து வைப்போம். அது மாதிரி வேண்டுதல் செஞ்சு உங்களுக்கு ஏதாவது வரங்கள் கிடைச்சிருக்குதா?
கட்டாயமாக இதெல்லாம் வந்து பள்ளி கல்லூரி நாட்களிலிருந்தே எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். ஒரு மாதிரி வந்து ஒரு எவ்ரிடே மிரக்கல் அப்படின்வாங்களே, எல்லா நாளும் நடக்கக்கூடிய அதிசயங்கள் தான் மாதாட்ட சொல்லக்கூடிய ஜபங்கள். அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை இதில் வைக்கும் பொழுது ஜெபமாலையிலையோ அல்லது மாதாட்டையோ அல்லது குறிப்பாக வந்து இந்த 24ஆம் தேதியெல்லாம் வந்து மேரி ஹெல்ப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸில் மாதாவுக்கு அனைவருக்கும் சகாயான அன்னை மரியாள், அல்லது வந்து புதன்கிழமை சனிக்கிழமையில் வந்து இடைவிடா நவநாள், இடைவிடா சகாய மாதாவுடைய நாள். ஒன்று ரிடம்ட்ரிஸ்ட் வந்து இதை ப்ராபகேட் பண்ணாங்க, இவங்க சலேஷன்ஸ் வந்து 24ஆம் தேதி இது பண்ணாங்க. அந்த நாட்களில் எல்லாமே குறிப்பாக வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு அந்த மாதிரியான நாட்களெல்லாம் நிறைய புதுமைகள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலும் நடப்பதை நான் பார்த்திருக்கின்றேன்.
நன்றிங்க ஐயா. உங்களை பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி என்கிட்ட இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போது மாதா தொலைக்காட்சி பற்றி தமிழகம் மற்றும் பெங்களூரு, கேரளம், வெளிநாடுகளில் வாழ்பவர்களிடமும் கூட சென்று நீங்கள் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சி பற்றி ஆய்வுகள் நடத்துனீங்க. இந்த ஆய்வுகளில் மாதாவை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லுங்களேன்.
இந்த ஆய்வுகள் நடத்தி மக்களை நேராக பார்த்து பேசும் பொழுது வந்து ஒன்று தெளிவாக தெரிந்தது. அது என்னன்னா, madha TV மூலமாக மக்களுக்கு வந்து மாதாவின் மேல் இருக்கக்கூடிய பக்தி வந்து அதிகமாக இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், madha TV வந்து இன்றைக்கி பல மாதாவுடைய முக்கியமான கோவில்கள், அது வேளாங்கண்ணியாக இருக்கட்டும், அல்லது பூண்டி மாதாவாக இருக்கட்டும், அல்லது பெரியநாயகி மாதாவாக இருக்கட்டும், பெசன்ட் நகராக இருக்கட்டும், இந்த மாதிரியான இடங்களில் எல்லாத்துலேயும் நிறைய திருவிழாக்களையும் கொடியேற்றங்களையும் மற்றவர்களையும் அவங்க நடத்தும் பொழுது அதன் மூலமாக அவர்கள் மாதாவை பற்றிய செய்தியை மக்களிடம் நிறைய போய் சென்றடைகிறார்கள். இது அதிகமாக போய் சென்றடைந்த காரணத்தினால் ஒன்று மாதா மேலே இருக்கக்கூடிய ஒரு பக்தி வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருந்தது. ரெண்டாவது வந்து ஸ்பிரிச்சுவல் டூரிசம் அப்படின்னுவோம், ஆன்மீக சுற்றுலா அப்படின்னு. இந்த ஆன்மீக சுற்றுலாவை வந்து madha TV தான் வந்து நிறைய ப்ரமோட் பண்ணிருக்கீங்க. ஏன்னா பட்டி தொட்டியில் உள்ள எல்லா கோயில்களையும், தலை சிறந்த கோயில்கள், மாதாவுக்கான கோயில்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்னும் சாதாரண கோயில்கள் எவ்வளோ கோயில்கள் மாதாவுக்காக ஒப்படைக்கப்பட்ட மாதா பேரில் இருக்கக்கூடிய கோயில்கள் எவ்வளோ இருக்கின்றன. அந்த கோயில்களை பற்றிய வரலாறுகள், அவர்களை பற்றிய திருவிழாக்கள்லாம் பற்றி நீங்கள் சொல்லும் பொழுது மக்களுக்கு வந்து மாதாவின் மேலே இருக்கிற பக்தி அதிகமாகிறதுக்கும் அந்த இடங்களுக்கு அவர்கள் செல்வதற்குமான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இதை மக்கள் வந்து வெகுவாக நிறைய எங்களோட பகிர்ந்து கொண்டார்கள்.
நன்றிங்க ஐயா. மரியன்னை உடனான உங்களது வாழ்க்கை அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். அதற்கு இனிய இதயங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்துகிறோம்.
நன்றிங்க.
இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது லயோலா கல்லூரியின் சமூகம் மற்றும் அறிவியல் ஆய்வு மையத்தின் மூத்த ஆய்வாளரும் மூத்த பேராசிரியருமான திரு பெர்னாடிசாமி அவர்களை சந்தித்தோம். மரியன்னை பற்றிய அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். இனிய இதயங்களே, Iraiannaiyin Vannaka Maadhathil en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் மரியன்னையின் பக்தர்களை கடந்த ஒரு மாத காலமாக சந்தித்து அவர்களது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். இந்த அனுபவங்கள் எல்லாம் நமது பக்தி முயற்சியினை மேம்படுத்துவதற்கான ஒரு கருவியாக அமையும் என்பதில் மிக இல்லை. இனி இதயங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். mariye vazhga.
நோயுற்றோரின் ஆரோக்கியமே என்று நம் அன்னையை புகழுகின்ற இந்த அருமையான நாளிலே அந்த அன்னை வழியாக நாம் இறைவனை வேண்டுவோம். மன்றாடுவோமாக. நலன்களின் ஊற்றான இறைவா, நோயுற்றோருக்கு நம்பிக்கை தீபமாகவும் நலம் தருகிறவராகவும் உம்மிடம் பரிந்து பேசுகிறவராகவும் எங்கள் இறை அன்னையை தந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த அன்னையின் பரிந்து பேசுதலால் எங்களுக்கும் நோயுற்றோர் அனைவருக்கும் இந்த நவநாள் இறைவேண்டல்களில் பங்கெடுக்கும் அனைவருக்கும் நீர் நலம் தருவீராக. எல்லா விதமான நோய்களாலும் பாதிக்கப்பட்டவர்களை தொட்டு குணமாக்குவீராக. கடினமான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள், இவர்களுக்கு நீர் நலம் தருவீராக. மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் உள்ள எல்லா நோயாளிகளுக்கும் அருகிலிருந்து ஆறுதல் தந்து நம்பிக்கையூட்டுவீராக. நோயாளிகளை பராமரிக்கும் அனைவர் மீதும் உமது அருள் வரங்களை நிறைவாக பொழிவீராக. எந்த தீங்கும் எங்கள் யாரையும் அணுகாமல் எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் அன்னையின் பாதுகாவலில் நாங்கள் எல்லாரும் எப்போதும் நல்வாழ்வு வாழ எங்களுக்கு ஆசி வழங்கும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. Devathayin madham இது அல்லவோ. இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர், devathaiyin madham இது அல்லவோ.